மக்களே, அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, Divya Ganesh மேம் அவர்களை ஃபர்ஸ்ட் வந்த உடனேயுமே ஆரி அவர்களோட அதாவது ஆரி அர்ஜுனன் அவர்களோட ஃபீமேல் வெர்சன் அப்படின்னு அந்த இருபத்தி எட்டாவது நாள் அவங்க வந்தாங்க. இருபத்தொன்பதாவது நாள் அவங்க அந்த கேப்டன் ஆகி கம கர்மருடீன், துஷார், வியானா, எஃப்ஜே இவங்களுக்கெல்லாம் அவங்க பண்ணுற அட்வைஸாக இருக்கட்டும், கேப்டன்ஷிப்பாக இருக்கட்டும், டாஸ்காக இருக்கட்டும், அந்த கேப்டன்சி டாஸ்க் வின் பண்ணதாக இருக்கட்டும், ஸோ அதை வச்சுட்டு பட்டி தொட்டி எல்லாம் ஆரி ஒரு ஃபீமேல் வெர்சன் ஆஃப் ஆரி அப்படின்ற மாதிரி சொன்னார்கள். அது சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் Divya Ganesh அப்படின்ற அளவுக்கு மக்கள் இப்போ கொண்டாடுறாங்க. ஒரு பெண்கள் எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன், ரோல் மாடல் அப்படின்னு பல கோடி பேர், பல கோடி பெண்கள் பெருமையாக கொண்டாடுறாங்க, நாடுகள் தாண்டி, கடல்கள் தாண்டி. சரி, அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த சீசன் ஃபோர்ல நடந்த விடயங்கள் பல விடயங்கள் இப்போ Divya அவர்களுக்கு அப்படியே நடக்கிறத பார்க்கல சிறப்பாக இருக்கு. அதில் முக்கியமாக அந்த சீசன் ஃபோர் டைமில் ரன்னராக வந்த பாலாஜி முருகதாஸ் அவர்கள் இதே டைமில் ஃபினாலே ஃபினாலே வீக்கில் வந்து ஆரி அவர்கள்ட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன், ஆரி பிரதர் எனக்கு இப்படி சொல்லி தந்தாரு அப்படின்ற ரீதியில ஆரி அர்ஜுனன் அவர்களை அவர் அங்கே ப்ரொமோட் பண்ணியிருப்பாரு, ஆரியை பற்றி அவர் சொல்லியிருப்பாரு. இங்க இந்த சீசன்ல என்ன அப்படின்னா அரோரா அவர்கள் வந்து Divya Ganesh மேம் அவர்களை பத்தி புகழ்ந்து சொல்றாங்க. ஸோ அப்போ அரோரா தான் ரன்னரா? ஓகே ஓகே ஸோ செம. ஸோ அதெல்லாம் பார்க்க நமக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. இப்போ ஒரு குரூப்ல வந்து பார்த்தேன், அதாவது அந்த என்ன இன்னுமா தெரியல அப்படின்ற தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய அந்த ஒரு வேர்ட்ஸை போட்டுட்டு அந்த மொமெண்ட்டை திரும்ப எடிட் பண்ணி போட்டுட்டாங்க. பக்காங்க, வேற லெவல். அதை கூட வந்து ஒரு இது வரைக்குமே எடிட்டிங் பண்ணாத ஒரு சிஸ்டர், ஒரு சகோதரி அவர்கள்லாம் போட்டாங்க. காமன் பீப்புள், சரிங்களா? Divya வை கொண்டாடுகின்ற மக்கள் யாருன்னா பொதுமக்கள். வெறித்தனமா இருந்தது. ஓகே, ஸோ முதல் இந்த வீடியோல வந்து அரோரா அவர்கள் சொன்ன விடயம் Divya Ganesh மேம் அவர்களை பத்தி. அடுத்தது பிரஜீன் அவர்கள், அவரை பத்தி நான் கணிச்சது தப்பாவே போயில்ல. இந்த இந்த இடத்துல வந்து அந்த விடயத்தை அப்படியே ஓட்டிட்டோம் அப்படின்னா அங்கால ஷோ முடிஞ்சிடும். அங்கால பேசினா என்ன, பேசாட்டா என்ன, அதுதான் அவரோட பிளானு. பட் அங்கேயும் Divya மேம் அவர்கள் அவங்க யார்கிட்ட நீ பேசுற அப்படிங்கிற ரீதியில வச்சாங்க பாருங்க பாயிண்ட். ஒவ்வொரு வார்த்தையுமே அப்படியே வேற மாதிரி இருந்தது. சரி, அதை பத்தி ஒரு விடயம் ஒன்று. ரெண்டு மூணாவது வந்து கானா வினோத் அவர்களுடைய இன்டர்வியூல சபரிதான் இல்லை நான் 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 சிரிச்சேன். ஆக்சுவலாக நான் அவரோட இன்டர்வியூ பார்க்கல. டனிஸ் டாக்ல நான் போட்ட வீடியோவுக்கு கீழே ஒரு காமெண்ட் ஒன்று வந்தது, ப்ரோ கானா வினோத் அவர்கள் இப்படி சொல்கிற இருக்காங்களாம், நீங்கள் அதை பற்றி பேசுங்க அப்படின்னு. சரி, அப்போ அதுக்கு என்னுடைய பதில், சரிங்களா? இந்த விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவது விடயம், அரோரா அவர்கள் அரோரா அவர்கள் வந்து Divya மேம் அவர்களை பற்றி சொன்னபடியா, நான் போல்டா பேசுறேன், ஆனா என்னோட செயற்பாடுகள்ல அந்த போல்ட்னஸ் இல்லை, யாராவது கத்துனா நான் உடனே பயந்துருவேன் அப்படின்ற ரீதியில் அவங்க வந்து சொன்னாங்கல்ல. இது வந்து எகெயின் வந்து எப்படி இருக்குதுன்னா, இந்த பாஷாவா இந்த மாணிக் மாணிக்கம் ஆட்டோ டிரைவர் மாணிக்கம் வந்து வரைக்குள்ள இந்த போலீஸ் வந்து பாஷா அவரை ஃபர்ஸ்ட் டைம் ரஜினி சாரை பார்த்துட்டு அந்த பாஷா அந்த பிஜிஎம் போகுமில்ல அதே மாதிரி இருக்கு. அதாவது கிளியரா வந்து ஒட்டுமொத்த மக்களும் சொல்றதா அரோரா சொல்லியிருக்காங்க. அந்த கார் டாஸ்கில் Divya Ganesh அவர்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு கதை வேற. அதுல Divya மேம் அவர்கள் ஃபர்ஸ்ட் பின்னுக்கு இருப்பாங்க. எப்ப இந்த விஜே பார்வதி கர்மருடின் சாண்ட்ராவை உதைச்சி விடுவாங்களோ அடுத்த செகண்ட் Divya மேம் அவர்கள் அவங்க பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க தடுத்தாங்க, Divya மேம் தடுத்தாங்க. அவங்க க கதவு திறப்படாத அளவுக்கு அவங்களோட உடைஞ்ச அந்த நோ கையில அவங்களுக்கு காயம், அதை வச்சுக்கிட்டு தடுத்தாங்க. அதை தாண்டி அவங்க கீழே விழுந்தாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா ஓகே ஆனதுக்கப்புறம் Divya மேம் ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க. என்ன அப்படின்னா பின்னுக்கு இருந்தவங்க முன்னுக்கு போவாங்க. ஏன் அப்படின்னா அந்த ரெண்டு பெண்கள் சுபிக்ஷா அவர்களையும் அரோரா அவர்களையும் பாதுகாக்க ஒரு ஒரு எல்டர் சிஸ்டரா முன்னுக்கு போயிருப்பாங்க. அங்கதான் ஆட்டம் ஆரம்பிச்சு. எப்ப Divya மேம் அங்க போனாங்களோ, அவங்க பேச ஆரம்பிச்சாங்களோ, பின்னுக்கு இருந்த கர்மரடினோட பார்வதியோட மூச்சு பேச்சு நின்னு போச்சு. சரிங்களா? ஸோ அப்ப அந்த ஒரு மொமெண்ட்டை வந்து அரோரா அவர்கள் சொல்லைக்குள்ள எவ்வளவு தூரம் Divya அவர்கள் வந்து அங்க ஒரு கேம் சேஞ்சரா இருந்திருக்காங்க. இப்ப ஆரி அவர்களுக்கு வந்து ஒரு கோட்டாஸ் கொண்டு ஆரியோட ஒரு ஐகானிக் மொமெண்டா இருக்கும் சீசன் ஃபோர்ல. இங்க இந்த Bigg Boss சீசன் நைனுக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழ் Bigg Boss சீசனுக்குமே ஒரு ஐகானிக் மொமெண்ட் அப்படின்னா அந்த கார் டாஸ். அதுல Divya Ganesh அப்படின்றவங்க நினைச்சு பாருங்க, கர்மர்டின் வந்து ஒரு பெரிய ஒரு பொடி பொடியான ஒரு ஆளு, ஒரு ஹைட்டான ஒரு ஆளு, ஒரு ஆண். அடுத்தது வந்து பார்வதி இந்த ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு ஒரு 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 பீடை மாதிரி செயற்பட்டு கொண்டிருந்தது. இந்த ரெண்டுமே சேர்ந்து அங்க ரவுடித்தனம் பண்ணுது. அப்ப அங்க அடக்குறாங்க அப்படின்னா இது எப்படி இருக்குன்னா, அந்த பாஷால ஃபர்ஸ்ட் டைம் வந்து தலைவர் அடிப்பார்ல, அந்த ஒரு ஐகானிக் மொமெண்ட். ஸோ அப்ப அதை அங்கே நம்ம பார்த்த நம்மளை விட அங்கே இருந்தவர்களுக்கு தான் தெரியும். அப்ப அதே ஒரு தாக்கம் அரோராக்கு இருந்துச்சு. அரோரா சொல்லைக்குள்ள நீ போல்டா இருக்கணும், நீ வந்து பேச்சுல மட்டுமில்ல செயலையும் இருக்கணும்னு Divya மூலம் தான் நான் கத்துக்கிட்டேன், Divya தான் எனக்கு சொல்லி தந்தாங்க அப்படின்ற ரீதியில அங்க அவங்க Divyaவோட புகழ சொல்றாங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து ஃபினாலே வீக்ல. இதெல்லாம் உண்மையா இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். சீசன் போல ஆரிய பத்தி பாலா சொன்னாங்க. இங்க வந்து நம்ம தலைவி Divya Ganesh மேம் அவர்களை பத்தி அரோரா அவர்கள் சொன்னார்கள். சிறப்பு. சரிங்களா? உண்மை உள்ளவனை எவனாலையும் அழிக்க முடியாது. சரியா? அதுக்கு இந்த சீசனே உதாரணம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிரஜின் திருந்த சான்ஸே இல்லை மக்களே, திருந்த சான்ஸே இல்லை. சரி, இந்த ஷோ முடிய இன்னொரு அஞ்சு நாள் இருக்கா? அஞ்சு நாள் இருக்கு. அதுவும் வந்து ஃப்ரைடே நைட்டில் வந்து வேற வேலைகள் ஆரம்பிச்சிருவாங்க.
I think வேற ஏதாவது ஸ்பெஷல் டீம் வருமென்னு நினைக்கிறேன் படத்தோட, ஏதோ இன்னும் இன்னும் கன்ஃபார்மாக இல்லை, இவருக்கு தெரிஞ்சிருக்கோ தெரியல. ஸோ அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தா நாலு நாலு. ஸோ அப்போ Divya மேமோட பேசக்குள்ள அப்படியே மாத்திரம் வியானா மேல பழிய போடுறான், ரம்யா மேல பழிய போடுறான். Divya மேம் கேட்ட கேள்விக்கு எந்த இதுவுமே இல்லை. இப்ப சில பேர் சொல்றாங்க இவர் வந்து Divya மேம வந்து பேசக்குள்ள ஆமா ஆமா சாண்ட்ரா மேலதான் தப்பு, ஆமா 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 அப்படின்ற மாதிரி கேட்டாரு. வேற என்ன ஆப்ஷன், வேற என்ன ஆப்ஷன் இவருக்கு இருக்கு? சோ இங்க இவர் யார்கிட்ட பேசி கொண்டிருக்காரு? Divya Ganesh. Divya Ganesh Bigg Boss தமிழுக்கே வந்து ஒரு வின்னர்னா இப்ப நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்காங்க Divya. அந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட கிளியரிட்டி இருக்கும். நேத்து Vijay Sethupathi என்ன சொன்னாங்கல்ல, எனக்கு வந்து ஏதாவது பிரச்சனைனா நீங்க எனக்காக வாதாடுவீங்களா அப்படின்னு. அந்த அளவுக்கு Divya Ganesh அவர்கள் ஜஸ்ட் ஒரு வேற லெவல். அவங்க அவங்க கிட்ட அந்த கிளியரிட்டினா Divya அந்த அதான் கிளியரிட்டி. அப்ப அவங்க கிட்ட பேசி இவரால மாத்த முடியுமா? அப்ப இவருக்கு என்ன ஆப்ஷன்? Divya பக்கம் உண்மை இருக்கு, அவருடைய வைஃப் பக்கம் பச்சை பச்சை பொய்களும் துரோகங்களும் அநியாயங்களும் இருக்கு. ஸோ அப்ப இவ்வளவு கேமரா இருக்கு. ஸோ Divya கிட்ட பொய்ய சொன்னா இல்ல மாத்தி சொன்னா தப்பா முடியாது. அப்ப இவருக்கு என்ன ஆப்ஷன்? கேட்டுதான் ஆகணும், பேசாம தான் இருக்கணும். அது மனசார பண்றது அப்படின்னு இருக்குல்ல, மனசார ஆமா தப்பு அப்படின்னு ஒத்துக்கொள்றது வேற, நடிக்கிறது வேற. பட் பிரச்சனை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கக்குள்ள எப்படியாவது இதை தாண்டிடணும்ப்பா, எப்படியாவது இந்த மொமெண்ட்டை போயிடணும் அப்படின்னு இருந்துச்சே தவிர மனசார அவர் வந்து ஃபீல் பண்ணாரா, பொண்டாட்டி பண்ணது தப்பு தான் அப்படின்னு ஃபீல் பண்ணாருன்னா எனக்கு வந்து அவர் மனசார ஃபீல் பண்ண மாதிரி தெரியல. அப்படி உண்மையிலேயே அவர் மனசார ஃபீல் பண்ணியிருந்தாருன்னா Divya மேம் வியானாவை பத்தி வியானாட்ட கேட்போம் அப்படின்னு எழுந்து ஓட மாட்டாரு. வியானாவை மாட்டி விட்டுட்டு இவர் வந்து தப்போணும்னு நினைக்க மாட்டாரு. ஸோ இது வந்து ஒரு ஒரு நாலு நாள் கடந்துட்டா போதும்பா, அதுக்கப்புறம் கேமரா இல்லை எவன் பேசினா என்ன அப்படின்ற ஒரு இதுதானே தவிர அண்ணன் திருந்திட்டாருன்னா திருந்தல, திருந்த வாய்ப்பு இருக்கான்னா திரும்ப வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அதேங்க பொண்டாட்டி கூட போனா திருந்தினவனு திருந்த மாட்டான்ல. ஆ ஸோ அப்பயும் Divya மேம் ஒரு பாயிண்ட் ஒன்று கேட்டாங்க பாருங்க, அவ்வளவு பிடிக்காத அவ்வளவு பண்ண விக்ரம் கூட இவங்க ஃப்ரெண்டா இருப்பாங்க, அவரோட இதெல்லாம் பண்ணுவாங்க, என் கூட பழகி போட்டு என்ன பிரச்சனைன்னு ஏன் இவங்க சொல்லலைன்னு கேட்டதுக்கு அங்க ஒரு இதுவுமே இல்லை, வர முடியாது இல்லை. இவர் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு? Divya Ganesh கிட்ட. சரியா? சோ இங்க வந்து நான் இந்த விடயத்தை திரும்ப பேச காரணம், ஆல்ரெடி நான் வீடியோ போட்டேன், திரும்ப பேச காரணம் என்னன்னா, இது Bigg Bossல இவ்வளவு கேமரா இருக்கு, பிரச்சனை இல்லை. பட் வெளியில எவன் எப்ப நம்ம முதுகுல பல பேரை நம்ம நினைப்போம் மக்களே, சரிங்களா? இவன் பிரவீன் காந்தி அவர்கள் ரட்சகன் அப்படின்னு ஒரு படம், நாகார்ஜுனா சாரோட படம். நாகார்ஜுனா சார் இப்ப இவ்வளவு படம் நடிச்சாலும் அந்த ரட்சகன் தான் அவருடைய ஒரு ஐகானிக் படமா இருக்கு. அந்த டைரக்டர் அந்த படத்தை பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பிரமாண்டம், எவ்வளவு ஸ்கிரீன், அதெல்லாம் அப்படியே இருக்கு, ஒரு பொக்கிஷ மாதிரி இருக்கு. இப்ப தலைவருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு பாஷா, தளபதி விஜயன் அவர்களுக்கு துப்பாக்கி, அப்படியோ நாகார்ஜுனா சார் அவர்களுக்கு அந்த ஒரு படம் ரட்சகன் என்ற படம். அப்ப அதுக்கப்புறம் அவர் ஏன் காணாம போனாரு? பிரவீன் காந்தி அவர்கள் துரோகம், கூட இருந்தவங்க கூட இருந்தவங்க செஞ்ச துரோகம், நெகட்டிவ் வைப்ஸ். அப்ப நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா அந்த நெகட்டிவ் வைப்ஸ் வந்து கூடாது, நம்மளோட வாழ்க்கையில தொடரக்கூடாது, சரியா? ஸோ அப்ப இத்தனை கேமரா இருக்கு, Bigg Bossல மக்கள் பாக்குறாங்க, ப்ரொடெக்ட் பண்றாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா Bigg Bossக்கு அப்புறம் நம்ம யாரை கூட வச்சிருக்கோம், யாரோட பயணிக்கிறோம், யாரை நம்புறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இத்தனை நாள் பார்த்ததுல பிரஜின் அண்ட் சாண்ட்ரா பக்கா நெகட்டிவ் வைப்ஸ், பக்கா நெகட்டிவ் வைப்ஸ். அவங்க ரியல் இல்லை, பக்கா ஃபேக். புருஷனும் பொண்டாட்டியும் பக்கா ஃபேக், சரிங்களா? ஸோ இது நமக்கே தெரியுது, Divya மேமுக்கு தெரியாதான அவங்க she is a very smart, அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவங்க நினைச்சிருந்தா அவங்க இன்னும் பேசியிருக்கலாம். பட் அப்போ கூட அந்த பொண்ணோட குணம் என்னன்னா, இவரை வந்து நம்ம நோகடிக்க கூடாது அப்படின்ற ரீதியில் அந்த பொண்ணு ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து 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 பேசினாங்க. ஹேட்ஸ் ஆஃப் Divya மேம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்ம கானா வினோத் அவர்களுடைய இன்டர்வியூ நான் பார்க்கல. சில பேர் சொல்லியிருந்தாங்க, ஒரு சகோதரன் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நான் டனிஸ் டாக்ல போட்ட வீடியோவுக்கு, கானா வினோத் அவர்கள் சபரிநா சபரிநாதன் அவர்கள் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொன்னாராம் அப்படின்னு. கானா வினோத் அவர்கள் இருக்கைக்குள்ளேயே நான் வந்து எப்போ Divya மேம் அவர்கள் உள்ளுக்குள்ளே வந்தாங்களோ, இருபத்தி எட்டாவது நாள் வந்தாங்க, இருபத்தி ஒன்பதாவது நாள் நைட்டு நான் சொல்கிறேன் Divya Ganesh தான் டைட்டில் வின்னர்னு அப்போவே சொல்லிட்டேன். இப்போ சொ இப்போ தெரியாதா? ஒரு சந்தேகம் வேணாம், ஒரு டவுட்டும் வேணாம். Bigg Boss Tamil சீசன் நைனோட டைட்டில் வின்னர் Divya Ganesh, அதில் எந்த மாற்றமும் இல்லை. யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். நம்ம வேலை ஓட்டை போடுறது, ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டாரில் ஓட்டை போடுறது, அவங்களுக்கு மிஸ் கால் ஓட்டை போடுறது, அவங்கள பற்றிய நல்ல விடயத்தை சோஷியல் மீடியாவில் கொண்டாடுறது, அவ்வளவுதான், சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.